வணக்கம் சார். இந்த வாட்டி Saturday Sunday full and full Abi கார்ஸில் offer ப்ரைஸாக செவன் சீட்டர் வண்டி எல்லா வண்டியுமே போட போகிறோம். இந்த வண்டி பாருங்கள். இந்த வாட்டி வீடியோ பண்ணுற எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டி பாருங்கள், Chevrolet Enjoy. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, தெளிவான வண்டி. T N twenty five Tiruvannamalai registration வண்டி சார். லக்கேஜ் கேரியரோட அருமையான கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஆல்ரெடி ஒரு டட்சன் கோ செவன் சீட்டர் வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். இங்கே பாருங்கள், வெறும் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் பண்ணியிருக்காங்க. கம்பெனி செட்டு வந்துடும், ரூப் ஏசி எல்லாமே வந்துடும் சார். குவாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஏழு பேர் தாராளமாக போகலாம். Chevrolet enjoy safety vehicle. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு மைலேஜ் எல்லாம் கம்பல்சரி பதினேழு பதினெட்டு கொடுக்கும். நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். எல்லாமே தெளிவான வண்டி சார். இந்த வாட்டி சாட்டர்டே சண்டே ஆஃபர் போட்டுவிட்டோம் அபி கார்ஸில். எல்எஸ் வேரியன்ட் தான் இது. ஒரு தெளிவான வண்டி சார். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். ஆல்ரெடி டட்சன் கோ வீடியோ போட்டுருந்தோம். இப்போது ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. T N seventy three Ranipet registration வண்டி, ஒரே ஓனர் வண்டி சார். இந்த வண்டி டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் செய்ய இது திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட் வண்டி சார். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் நம்ம அபி கார்ஸில். நாளைக்கு Saturday Sunday full and full offer price தான் சார். எல்லா வண்டியும் நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தால் நெகோஷியபிள் பண்ணி ஏதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி எடுத்துறேன். லோ ப்ரைஸ் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. லோ ப்ரைஸ் வண்டி ஒன் பை ஒன்னாக வருது சார். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வண்டியெல்லாம் ஒரு குவாலிட்டியான வண்டி. அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. என்ஜாய்லாம் ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் சார். அதுவும் ஒரு நல்ல கலர் சார். தெளிவான ரெட் கலர் வண்டி. அந்தளவுக்கு ஃபேட் ஆகாது. நாலஞ்சு வருஷம் ஆனால் கூட நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவுமே வண்டியில் கிடையாது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. One year insurance current sir. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செவன் சீட்டர் வண்டி எர்டிகா இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எர்டிகா இருக்குது. அதுவும் ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருப்போம். இந்த வண்டி வந்து பெட்ரோல் வேரியண்ட் வண்டி சார். இதனுடைய வீடியோவும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கும். இப்போ தான் வீடியோ போட்டிருப்போம். கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி சார். தெளிவான வண்டி எல்லாமே. இந்த வாட்டி வந்து நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நாலு அஞ்சு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி லோ லோ மாடலில் நிறைய வண்டி கேட்டிருந்தீங்க. ஒன் பை ஒன்னாக வண்டி வந்துட்டுருக்கு சார். எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வண்டிங்கன்னா நியர்பை தான் சார். அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.